உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பத்தொன்பதாம் வாரம் திங்கள் முதல் வாசகம் எசேக்கியேல் இயல் ஒன்று இறைவாக்கியங்கள் இரண்டு முதல் ஐந்து முடிய, இருபத்து நான்கு முதல் இருபத்தி எட்டு முடிய. எசேக்கியேல் இறைவாக்கினர் ஆகிறார். அவரது அழைப்பு இன்றைய வாசகமாக அமைகின்றது. எசேக்கியேல் ஒரு குரு, பூசி என்பவரின் மகன். நெபுகத்நேசரால் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டவர்களுள் ஒருவர். கல்தேய நாட்டில் கேபார் நதியருகில் டெல் அபீப் என்ற பகுதியில் வாழ்ந்தவர். கிமு ஐநூற்று தொன்னூற்று மூன்று அளவில் ஒரு மகத்தான காட்சி கண்டார். நூலின் தொடக்கமாகிய இப்பகுதியை எசேக்கியேல் நூலின் பண்புகள் அனைத்தும் புலப்படுத்தும் தன்மையது. கண்ணால் காணும் காட்சியும் காதால் கேட்கும் ஒலியும் இடம்பெறுகின்றன. ஐம்பெரும் பூதங்கள், பறவை, விலங்கு, மனிதன் எல்லாம் ஒருங்கு இணைந்த வடிவங்கள் காட்சியில் இடம்பெறுகின்றன. அழைப்பு. மனிதா, எழுந்து நில், உன்னோடு பேசுவோம் என்ற குரல் ஒலியை எசேக்கியேல் கேட்டார். பெரும் இறைவாக்கினர்களுள் ஒருவரான இவருக்கு மகத்தான முறையில் அழைத்தல் வருகிறது. இறைவாக்கினர்கள் எசாயா, எரேமியா ஆகியோருக்கு வந்த அழைப்பை போல் இவரது அழைப்பும் ஏற்றே தீர வேண்டும் என்று மனத்தை உறுத்தும்படி வருகின்றது. கடவுளிடம் இருந்தே இறை அழைத்தலின் முதல் முயற்சி உண்டாகிறது. தாம் விரும்பியவரை அழைத்தார் என்றவாறு இங்கும் அமைகிறது. தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேனை ஆட்கொண்டார் என்று மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் கூறுவது போலவே இங்கும் நடைபெறுகிறது. படைப்பும் மீட்பும் மட்டுமின்றி நாம் கிறிஸ்தவராக இருப்பதும் கடவுளுடைய அருள் செயலினால்தான்.
நாம் இருப்பதும் வாழ்வதும் இயங்குவதும் அவரிலேத்தான் என்ற பேருண்மையை நாம் எவ்வளவு ஆழமாக உணர்ந்திருக்கிறோம். கடவுளின் மாட்சிமை. எசேக்கியேலை கடவுளின் மாபெரும் மாட்சிமையை உணர்த்துபவர் என்று அறிஞர்கள் வர்ணிப்பர். பாபிலோன் கலாச்சாரத்திலும் இஸ்ராயேல் பண்பாட்டிலும் காணப்படும் அடையாளங்களையும் குறியீடுகளையும் பயன்படுத்தி எசேக்கியேல் கடவுளின் மகத்தான மாட்சிமையை உணர்த்துகிறார். இதனை கண்ட இறைவாக்கினர் மோசேயைப் போல் முகம் குப்புற விழுந்து தொழுகிறார். நாடு கடத்தப்பட்டு அந்நிய நாடான பாபிலோனில் வாழும் தம் மக்களிடம் கடவுள் வருகிறார் என்பதை உணர்த்தும் வகையில் காற்று, மேகம், நெருப்பு, மின்னல் ஆகியவை புடை சூழ மாட்சியுடன் கடவுள் வருகிறார். இவையாவும் கடவுளின் பிரசன்னத்தையும் மாட்சிமையையும் உணர்த்தும் அடையாளங்கள். ஆர் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, ஆர் அறிவார் இந்த அகலமும் நீளமும் என்று பாராட்டுவார் திருமூலர். மனிதா, எழுந்து நில், நாம் உன்னோடு பேசுவோம். கடவுளது திருவுளத்தையும் திட்டத்தையும் அவர் வெளியிட வந்துள்ளார். நாடு கடத்தப்பட்டு நலிந்து கிடக்கும் மக்களுக்கு மிகவும் ஆறுதலான நற்செய்தி இது. பழைய ஏற்பாட்டின் பயங்கரமான கடவுள் புதிய ஏற்பாட்டில் அன்பு கடவுளாக ஆகிவிட்டார் என்றோம். அச்சத்தை விட அன்பிற்கே தலைமையிடம் என்கிறோம். ஆயினும் நமது வாழ்க்கை கடவுளின் அன்பை உணர்ந்ததாக அமைகிறதா அல்லது மாட்சிமையை உணர்ந்ததாக அமைகிறதா? இரண்டையும் இழந்து விட்டதை போல் அன்றோ உள்ளது. இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு பதினேழு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு. இன்றைய நற்செய்தியில் இரு பகுதிகள் உள்ளன. நம் பெருமான் தமது பாடுகளை இரண்டாம் முறையாக அறிவிப்பது ஒன்று, வரி செலுத்துவது மற்றொன்று. இரண்டுமே அவர் அகமும் புறமும் மனிதனாக விளங்கினார் என்பதை உணர்த்துவன.
பாடுகள். மிகச் சுருக்கமாக தம்முடைய பாடுகளை நம் பெருமான் எடுத்துரைக்கின்றார். அன்றாடம் சாதாரணமாக நடக்க இருக்கும் நிகழ்ச்சிகளை சொல்வது போல் இம்முன்னறிவிப்பு அமைகிறது. மரணம், உயிர்ப்பு இரண்டுமே இதில் இடம்பெறுகின்றன. எதிராளிகளை வெறுமனே மனிதர் என்றே குறிப்பிடுகிறார். வருத்தம் ஊட்டுகிற ஒரே சொல் கொல்லப்படுவார் என்பதே. அதையும் விட ஒரு கொடிய சொல்லும் உண்டு, கையளிக்கப்படுவார் என்பது. இதனை திருத்தூதர் புரிந்து கொள்ளவில்லை என்பார் மார்க்கு. நம் பெருமானின் பாடுகள் நமக்கு சாதாரணமாகிவிட்டன. உலகில் பல வகையான மனிதர் படும் துயரம், வேதனை, கண்ணீர் எல்லாம் கூட பழகி போய்விட்டன. இவற்றின் கொடுமையை உணரத்தக்க கண்ணோட்டத்தை இழந்தவர்களாகவே நம்மில் பெரும்பான்மையோர் வாழ்கிறோம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் மனம் வாடினேன் என்று வருந்தும் மென்மையுள்ளத்தை இழந்துவிட்டோம் என்று திருவருட்பா சொல்லுகின்றது. உலகின் கொடுமைகளில் எல்லாம் நமக்கும் பங்கு உண்டு என்பதை எண்ணி தெரியேன் பாலகனாய் தீமைகள் பல செய்துவிட்டேன் என்று வருந்தும் உள்ளம் வாய்க்காதா? வரி செலுத்துகிறார். நம் பெருமான் சட்டங்களை எல்லாம் கடைபிடித்தார். சட்டங்களை அழிக்க வரவில்லை. ஆனால் கண்மூடித்தனமான மனிதரின் மாண்பினை இழக்க செய்யும் சட்டங்களை அவர் வன்மையாக எதிர்ப்பதையும் காண்கிறோம். ரோமையர் ரோமை குடிமக்களிடம் வரி வசூலிக்கவில்லை. அடிமைப்படுத்தப்பட்டவர், வெளிநாட்டவர் ஆகியோரிடமே வரி வசூலித்தனர். கோயில் வரி என்ற ஒன்றை ஒவ்வொரு ஆண்மகனும் கட்டினார்கள். யூதர்கள் கிறிஸ்துவ நெறியை பின்பற்றிய பின்னரும் தொடர்ந்து வரி செலுத்தினர். இதையெல்லாம் கடமை என்பதனால் அன்று, பிறருக்கு இடரலாய் இருக்கக்கூடாது என்பதற்காகவே செய்தனர். ஊருடன் ஒத்து வாழ் என்பதும் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதவ அறிவில்லாதார் என்பதும் இது போன்றதே.
தமது உரிமைகளை பற்றியே பேசும் பலர் பிறரது உரிமைகளை மீறுவதை அன்றாடம் காண்கிறோம். பிறருக்கும் இடல் விளைவிக்கும் செயல்களை துணிந்து செய்வதும் கண்கூடு. ஒருவன் ஒரு கல் வரும்படி கட்டாயப்படுத்தினால் இரு கல் செல்வதே கிறிஸ்துவ நெறி. மேலாடையை பறிப்பவனுக்கு உள்ளாடையையும் தந்துவிடுதல் அந்நெறி. நமது கண்ணோட்டம் என்ன? பாவம் தவிர மற்ற அனைத்திலும் நம் பெருமான் சாதாரண மனிதனைப் போல வாழ்ந்தார். கடமைகள், உரிமைகள் என்று இரண்டும் இருக்க, கடமைகளை மறந்துவிட்டு உரிமைகளையே நிலைநாட்டுவதில் கண்ணும் கருத்துமாக இருப்போரை நாம் என்னென்பது? சமூகத்தில் பெரியோர் என தங்களை காட்டிக்கொள்ள விரும்பும் பலர் எதற்கெடுத்தாலும் சலுகைகளை நாடுவதில்லையா? அன்றாட வாழ்க்கையில், பொது வாழ்க்கையில் எல்லா விதமான விதிகளையும் கண்மூடித்தனமாக மீறி தங்களுக்கும் பிறருக்கும் தீமை விளைவிப்போர் எங்கனும் மலிந்து காணப்படுகின்றனர். இதனால் நம் நாட்டில் சுத்தம், சுகாதாரம் முதல் அரசியல் தலைமை வரை அத்தனையும் கோணலாகி கிடப்பதை காண்கிறோம். அதற்கெல்லாம் அடிப்படை எல்லோருமே எல்லா விதமான கட்டுப்பாடுகளையும் காற்றில் பறக்க விடுவதுதானே. இறையேசுவின் வாழ்க்கை முறையிலிருந்து நம் வாழ்வு எத்துணை மாறானது. மனுமகன் மனிதரிடம் கையளிக்கப்பட போகிறார். அவர்கள் அவரை கொல்வார்கள். நாளை சந்திப்போம்.